ஸோ இந்த கதை உங்களுக்கு பிடிச்சதா? அப்போ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் பல கதைகள் உங்களுக்காக காத்திருக்கு. தொடர்ந்து பாருங்க. இதை உங்க நண்பர்களோடும் பகிர்ந்துக்கோங்க. மகா பெரியவா தரிசன அனுபவங்கள், மருந்து அத்வைதம், பேரு மட்டும் த்வைதம். எடை அதிகமாக கூடிவிட்ட ஒரு பெண்மணி பெரியவாள் தரிசனத்துக்கு வந்தாள். குனிந்து வந்தனம் செய்ய முடியவில்லை. வெட்கமும் பக்தியும் போட்டியிட கைகளை கூப்பிக் கொண்டு நின்றாள். எனக்கு சர்க்கரை வியாதி, வெயிட் குறைக்கணும் என்கிறார் டாக்டர். தினமும் 1 மணி நேரம் வாக்கிங் போகச் சொல்கிறார். என்னால் 10 நிமிடம் கூட நடக்க முடியல்லே என்று முறையிட்டாள். கஷ்டமில்லாத ஒரு பரிகாரத்தை சொல்லி பெரியவா அனுகிரகம் பண்ணணும் என்ற ஆதங்கம் தொனித்தது. டாக்டர்கள் என்னாலே இப்படிதான், மெடிக்கல் புஸ்தகத்தில் என்ன எழுதியிருக்கோ அதை ஒப்பிப்பார்களே தவிர நடைமுறை சாத்தியமா என்று பார்க்க மாட்டார்கள். பெண்மணிக்கு கொஞ்சம் தைரியம் வந்தது. ஆகா, என்ன அதிருஷ்டம்! பெரியவா இப்போ ரொம்ப சுலபமான வழியை சொல்ல போறாங்களே. கண்களில் ஆவல் பொங்கிற்று. உடம்பு நோய் இல்லாமல் இருக்கணும், தெய்வ கிருபை வேணும். பெண்மணியின் நெஞ்சு படபடத்தது. உன் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது கோயில் இருக்கோ? இருக்கு, பெரிய சிவன் கோயில். நல்லதா போச்சு. தினம் காலையும் மாலையும் 6 பிரதட்சிணம் பண்ணு. தினம் 100 அடி தூரம் துடைப்பத்தால் பெருக்கி கூட்டி சுத்தம் செய். பெண்மணி சரி என்று சந்தோஷத்துடன் கூறி பிரசாதம் பெற்றுச் சென்றாள். பெரியவாளுக்கு கைங்கரியம் செய்து கொண்டிருந்த சிஷ்யர் சிரிப்பை அடக்க முடியாமல் தவித்தார். தப்பா சொல்லிட்டேனோ? இல்லையே, டாக்டர் வாக்கிங் என்றார். பெரியவா பிரதட்சிணம் என்று சொன்னார். நாங்க ரெண்டு பேரும் சொன்ன மருந்து அத்வைதம், பேரு மட்டும் துவைதம் என்கிறே. இப்படி இலேசாக பேசுவது பெரியவாளுக்கு ரொம்ப பிடிக்கும். பெரியவா சரணம்.